ஹாய் சொந்தங்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்கள் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கோம் சொந்தங்களே. காலையில் வெள்ளனே எழுந்திரிச்சு பிள்ளைங்களுக்கு சாப்பாடு ஆக்கி பள்ளிக்கூடம் அனுப்பிட்டு இப்போ என்ன வேலை பார்க்க போகிறோம்னா, பக்கத்து வீட்டுக்காரவங்க காய் கேட்டாங்கன்னு சொல்லிட்டு மரத்தில் ஒரு 40 காயை உரிச்சு போட்டிருக்காங்க சொந்தங்களே, விற்று திங்கிறக்காக. அவங்க ஈஸியாக உரிச்சு போட்டுட்டாங்க. இப்போ இந்த 40 காய் யார் உரிக்கிறது? இந்த அருவாயை வச்சு நான் தாங்க உரிக்கணும். அவங்க எளிமையாக பறித்து போட்டாங்க, நம்ம உரிக்க வேண்டியதுதான். ஒரு சில பேர் கூட இன்றைக்கி வந்து சமையல் வீடியோ எதிர்பார்த்துக்கிட்டே இருப்பீங்க. சமைக்கலைங்க எதுவுமே. இந்த தேங்காய் தான் நம்ம உரிக்க போகிறோம். உரிச்சுக்கிட்டே ஒரு சில வார்த்தைகளை கலகலன்னு பேசிக்கிட்டே போவோம் சொந்தங்களே. என்னத்தா?
ஆமாம், எனக்கு உடல்நிலை கொஞ்சம் சரியில்லை சொந்தங்களே. இவங்களுக்குமே காய்ச்சல் உடல்நிலை சரியில்லாமல் இருந்துச்சு. சரி, பிள்ளைகளாம் ஒரு 5 நாள் ஆச்சு ஸ்கூலுக்கு போய். இனிமேல் திங்கக்கிழமை வாரத்தில் முத நாள் அனுப்பாமல் வச்சா ஒரு டீச்சரையும் பேச ஆரம்பிச்சிருவாங்க. இனிமேல் டீச்சர் ஃபோன் பண்ணிடுவாங்க. அதனால பாப்பாவுக்கு வந்து நிஸ்மா பாப்பா தயிர் சாதம் கேட்டாங்க. அவங்களுக்கு தயிரை ஊற்றி அவங்களுக்கு விரவிட்டு, தீயா பாப்பா தயிர் வேண்டாம் எனக்கு ரசம்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ரசத்தை ஊற்றி அவங்களுக்கு விரவிட்டு இருக்கிறத வச்சு நம்ம விரவி கொடுத்தாச்சு. மத்தியானம் நீ கொண்டு போகல. இப்போ எங்களுக்கு 2 பேருக்குமே தேங்காய் உரிக்கிற வேலை தான் சொன்னாங்களே. இந்த 40 காய் இவங்களுமே உரிச்சிருவாங்களா அப்படின்னு எனக்கே தெரியலை. ஏன்னா அவங்களுக்கும் உடல்நிலை சரியில்லைல்ல. ஆனா உரிச்சு கொடுத்துருவேன் அப்பாவுக்கு.
இந்த அருவா பிடிச்சி உரிக்கிறதுனால ஒரு பிரச்சனை இல்லை சொந்தங்களே.
கை
இப்போ ஒரு காய் ரெண்டு காய்னா வந்து ஈஸியாக நம்ம உரிச்சிடலாம். 40 காயின்னு சொல்லும் போது இந்த அருவாயை பிடிச்சி உரிக்கும் போது இந்த இரும்பு நம்ம கையில் பட்டு பட்டு கை அப்படியே அறுத்துரும், பொத்துரும் சொந்தங்களே. இப்போ வேற நான் கடலுக்கு வேற போகாமல் இருக்கேன்னா கை காய்ச்சல் இல்லாமல் மெல்லிசம் ஆயிட்டு இப்போ என்னால் வந்து உரத்த பொருட்களை பிடிக்க முடியாது. இப்போ நம்ம சொந்தங்கள் இடையில வந்து நம்ம கோயில்பட்டி சொந்தங்கள் வந்திருந்தாங்க. அவங்களுக்கு ஒரு 15 காய் வந்து பறித்து நான் உரிச்சு கொடுத்தேன். கை அப்படியே பொத்து புண்ணாயிட்டு. இப்போ 40 காயின்னு சொல்லும்போது எப்படி இருக்க முடியும்? ஆர்வத்தில் அவ்வளோத்தையும் பறித்து போட்டிருக்காங்க. கடந்தா வந்து ஒரு 2 குலையோ 3 குலை தான் மரத்துலேயே கிடக்குது.
நான் தான் பக்கத்து வீட்டுக்காரவங்களோட போய் கத்தி குளம் வாங்கிட்டு வந்து அதை ஃபுல்லாக 2 நாளைக்கு முன்னே உரிச்சு ஒரு முக்கில் போட்டுட்டேன். மச்சான் இதை உரிச்சு தாங்க அப்படின்னு கேட்டேன். என்னால் முடியாது அப்படின்னு ஓடிட்டாங்க. யாத்தையும் இப்படியே கிடந்தா வீணாக போயிருமே அப்படின்னு சொல்லிட்டு நானே பைய பைய ஒரு 4 காய் உரிச்சுட்டேன் சொன்னாங்களே. அதோட இப்போ கிடக்குற காய் இந்த ஒரு 35 காய் கிட்ட கிடக்கு. இதை உரிச்சு வந்துருங்க மச்சான்னு சொன்னேன். முடியலைனாலும் கொஞ்சம் கொஞ்சமாக உரிக்க சொல்லுவோம்னு எடுத்து போட்டிருக்கேன் சொன்னாங்களே. வேற என்ன செய்ய. இது வெள்ளைக்காய். ஒவ்வொரு காய் நல்லா நெத்தாவும் இருக்கும், ஒவ்வொரு காய் நல்லா வெள்ளடின்னு இருக்கும், நல்லா இருக்கும்.
நம்ம வீட்டில் வந்து 2 தென்னை மரம் இருக்குது சொந்தாங்களே. இப்போ நம்ம உட்காந்துருக்கோம்ல, இந்த தென்னை மரத்து காய் தான் இந்த காய்.
இந்த காய்
இந்த கிணத்து ஓரத்தில் இருக்காங்கல்ல, அவங்க தான் இந்த காய்.
அவங்க தான் இவங்க
ஆனால் இவங்க சின்னதாக இருந்தாலும் இந்த காய் வந்து எப்படி இருக்கும்னா பருப்பு நல்லா பெருசாக இருக்கும். இந்த காய் வந்து எந்த அளவுக்கு பெருசாக இருக்குதோ அதே மாதிரி இதோடைய பருப்பும் ரொம்ப பெருசாக இருக்கும். ஆனால் இந்த ரெண்டு மரத்து காயில் எது நல்லா இனிப்பாக இருக்குன்னு கேட்டீங்கன்னா இவன் தான். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சவங்க.
மஞ்சள்.
ஒரு இளநியாக காய்ச்சிருந்து இவனை பறித்து நம்ம குடித்தா கூட மன திருப்தியாக தண்ணி குடிக்கலாம். அந்த அளவுக்கு தண்ணி நிறைஞ்சிருக்கும். நம்ம வீட்டுக்கு வந்த ஒரு சில சொந்தங்களுக்கெல்லாம் வந்து இளநீ பறித்து கொடுத்துருக்கேன் நான். அதில் இந்த மரத்தில் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். யார் வந்தாலும் ஒரு காய் ரெண்டு காயெல்லாம் பறிக்க மாட்டேன் சொந்தங்களே. பறிச்சேன்னா மொத்தமாக பறிச்சிருவேன். பறித்து மன திருப்தியாக அவங்க குடிக்கணும், அந்த அளவுக்கு தான் பண்ணுவேன்.
இப்போ நான் உட்காந்துருக்கேன்னா எனக்கு நேரே ஒரு கொலையே கிடக்கு சொன்னாங்களே. தேங்காய்க்கு நம்ம வீட்டில் பஞ்சம் இல்லை. நம்ம ஒரு சமையல் வீடியோ எடுத்தாலுமே தேங்காய் தான் நம்மளுக்கு ஓடும். ஒரு பால் ரசம் வச்சாலும் ஒரு தேங்காய் எடுத்து நான் வச்சிருவேன் அப்படியே முழுசா.
தேங்காய் எந்த பஞ்சாயத்தும் இல்லை.
தேங்காய்க்கு நம்மளுக்கு இதே இல்லை, பஞ்சமே இல்லை. அதில் ஒன்று சொல்ல மறந்துட்டேனே, தேங்காயை நம்ம சமையலுக்கு இவங்க அவர்கிட்ட போய் உரிக்க வீட்டுக்குள்ளே கொடுப்பேன். அகானா பண்ணுற வேலை இருக்கட்டுமே, லோட்டா எடுத்துட்டு ஓடிடுவாங்க அவங்க அப்பாட்ட. ஏன்னா தேங்காயில உள்ள தண்ணியை வாங்கி குடிக்க ரொம்ப குடும்பமே விரும்பும். 3 பேருமே அவ்வளோ விரும்புவாங்க. தேங்காய் தண்ணிக்கா இருக்கிய ஓ பார்த்தீங்களா சொந்தங்களே,
இந்த கை சூப்புறத விட மாட்டிய. ஆ
தேங்காய் உடைக்கல, இன்னைக்கு உரிக்கத்தர செய்யறியா? உடைக்கலையே அப்பா சும்மா உரிக்க உள்ள செய்யறாங்க. தேங்காய் தண்ணிக்கா வந்து உட்காந்துருக்கிய. சொந்தங்களுக்கு ஒரு ஹாய் சொல்லலையா? ஹாய் சொல்லுங்க. அக்கா எங்கம்மா? எங்க சொல்லு அக்கா வாங்க. எங்க 5 நாள் வீட்டில் இருந்திருக்காங்க சொந்தங்களே, கலகலன்னு கிடந்துச்சு. இன்னைக்கு 2 பேரும் போயிட்டாங்க. அகானா பாப்பா நம்மளை ஒட்டிக்கிட்டு நை நைன்னு கிடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவ்வளோதான். நிஸ்மதியா இருந்தாங்கன்னா டிவி வந்து அமரவே செய்யாது. எனி டைமும் வந்து டிவியில வச்சுக்கிட்டு வீட்டுக்குள்ள அரட்டை அடிச்சுக்கிட்டு கிடப்பாங்க. இப்போ அவளுக்கு 2 பேருமே இல்லையா, இவன் நம்மளோட இருக்கா, டிவி அமர்ந்துட்டு யாருமே இல்லாத மணி. இப்போ நாங்கள் 3 பேர் தான் உட்காந்துருக்கோம். எப்படி இருக்கும் பார்த்தீங்களா அவளுக்கு 2 பேரும் இல்லாம?
நல்லா கலகலன்னு இருந்துச்சு. நேற்று செனி ஒரு வீடியோ பதிவு பண்ணி கொடுத்துட்டு நிம்மதியாக தூங்கிட்டாங்க.
நல்லா தூங்கிட்டேன்.
நான், நிசுமா, தீயா 3 பேரும் நம்ம முன்னாடி தோண்டி போட்டிருந்தோம்ல பள்ளம், அந்த பள்ளத்தில் ஃபுல்லாக மண்ணள்ளி நம்ம வீட்டுக்கு சைடில் போட்டு நம்ம குப்பை அவ்வளோத்தையும் மூடிட்டோம் சொந்தங்களே. மண்ணள்ளி அவ்வளோ ஒரு உயரமாக இருக்குது. இன்றைக்கி நம்ம சேனலில் லைவ் பண்ணும்போது கூட நான் காமிச்சிருப்பேன். அப்படியே குப்பைகள் எல்லாத்தையும் மண்ணள்ளி போட்டு மூடிட்டேன். இப்போ மூடை எப்படி இருக்குன்னு நினைக்கிங்க? இனி எந்த மழை வந்தாலும் சந்துக்குள்ளே அவ்வளோ தண்ணி நிற்காது சொந்தங்களே. சந்துக்குள்ளே தண்ணி நிற்காது. அந்த அளவுக்கு நல்லா உயரப்படுத்திட்டேன். ஏதோ என்னால் முடிஞ்ச வரைய அடுத்த வருஷம் மழைக்குள்ளே வந்து புணங்குறதுக்கான இடத்த கூட நான் சரி பண்ணிடுறேன்னு சொந்தங்களே.
கொஞ்சம் கொஞ்சம் சரி பண்ணிட்டு வரணும்.
ஆமாம். ஆனால் நாங்கள் ரெண்டு பேரும் நல்ல ஒரு முடிவு தான் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ வந்து நம்ம மொத்தமாக போய் மண் அடிக்கிறதுனா இருந்தால் தான் கஷ்டம்.
கையில் 1000 500 இருக்கும்போது வந்து ஒரு 500 ரூபாயோ 1000 ரூபாயோ 2000 ரூபாயோ கொடுத்து கொடுத்து அப்படியே நம்ம வீட்டுக்கு முன்னாடியே கொஞ்சம் கொஞ்சமாக மண் கல் இதுகளை அடித்தோம்னு நினைங்களேன், நம்ம வீடை ஓரளவுக்கு மேடாக்கிடலாம். ஆனால் இதெல்லாம் எப்படி சாத்தியம் வரும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, சுற்றி செவுரு எடுக்கணும் சொந்தங்களே. சுற்றி செவுரு எடுக்கும்போது தான் நம்ம அள்ளி போடுற மண் பக்கத்து வீட்டுக்கு சரியாது. நாங்கள் ஏற்கனவே இந்த ஏரியாவுக்கு வந்த புதுசில் அடிக்கடி வந்து மண்ணள்ளி போட்டுக்கிட்டு தான் இருந்தோம். எங்கள் வீட்டுக்கு முன்னாடி மட்டுமே இவ்வளோ உயரத்தில் நான் மண் குமிச்சிருந்தேன். அப்படியே பலகையில் வச்சு ஒவ்வொரு அடுக்காக, இப்போ சந்துக்குள்ளே அள்ளி போட்டோம்ல, அதே மாதிரி ஒவ்வொரு பகுதியும் அள்ளி போட்டு அள்ளி போட்டு அள்ளி போட்டு அள்ளி போட்டு முன்னாடி மட்டும் இவ்வளோ உயரத்தில் மண் ஏற்றுனேன். ஆனால் அக்கம் பக்கம் வீடுகள் வந்து தகரம் பிரிஞ்சு மட்டை பிரிஞ்சதுனால என் மண்ணுகள்லாம் அப்படியே சரிஞ்சு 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 இப்போ என் வீடு பள்ளக்கடா போயிட்டு. இப்போ நம்ம செவுரு எடுத்துட்டோம்னு நினைங்களேன், நம்ம அள்ளி போடுற மண் நம்ம வீட்டுக்குள்ளே கிடக்கும், வெளியில் போக வாய்ப்பே இல்லை. ஆனால் இந்த ஏரியாவை பற்றி நான் முழுசாக தெரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம் என்னென்னா சொந்தங்களே, நம்ம வீட்டில் ஒதுக்குற குப்பையை வெளியே கொண்டு போகக்கூடாது, வீட்டுக்குள்ளேயே சேமிக்கணும். சேமிச்சாதான் இந்த இடத்த நம்ம வந்து சரி பண்ண முடியும், இல்லைன்னா சரி பண்ண முடியாது. இதே பணம் காசு இருக்கிறவன்னா கல்லை மண்ணை அடித்து ஃபுல்லாக சரி பண்ணிட்டு வீடு வாசலை கெட்ட ஆரம்பிச்சிருவான். நம்மள்ட்ட அது கிடையாதுல்ல, நம்ம என்ன செய்ய முடியும்? அப்போ நம்ம ஒதுக்குற குப்பைகள், நம்ம ஒதுக்குற நம்ம தென்னை மரத்தில் உழக்கூடிய தோகைகள் எல்லாத்தையுமே சேமிச்சு இப்போ இந்த பாருங்க, இந்த 40 காயை நான் உரிச்சேன்னா எனக்கு பரவாயில்லாத ஒரு குமியல் கிடைக்கும்.
இந்த நம்ம வந்து மண்ணள்ளி தான் அந்த சந்துக்குள்ள வந்து நிரப்பி இருக்கோம். அந்த பள்ளத்தை மூக்கணும்ல. இப்போ அந்த 40 காயில உள்ள கூம்பை எப்பெல்லாம் அள்ளி அந்த பள்ளத்துக்குள்ள தான் நாங்கள் போடுவோம். என்ன மச்சான், நீங்களே பாருங்க, நாங்கள் உங்களுக்கு காட்டுறோம். நம்ம சந்தில் எவ்வளவுக்கு வந்து மண்ணை அடிச்சிருக்கோம் வீட்டில் தோண்டி, அந்த பள்ளத்துல மறுபடியும் எப்படி நம்ம குப்பையில போட்டு மூக்குறோம்னு நீங்களே பாருங்களேன்.
இன்னைக்கு நாங்கள் சமைச்சு ஒரு வீடியோ பண்ணி உங்களுக்கு கொடுத்துருக்கலாம், சமைக்க முடியாதுன்னு கிடையாது. ஏன்னா அன்றாட எல்லார் வீட்லேயும் சமையல் பண்ணத்தானே செய்வோம். ஆனால் ஒரு நாள் வந்து உங்கள்கிட்ட நம்ம அன்றாட வேலைகளை பார்த்துட்டு உங்கள்கிட்ட மனசு விட்டு பேசுவோம் அப்படின்னு சொல்லி தான் இந்த ஒரு வீடியோவே நாங்கள் ஸ்டார்ட் பண்ண சொன்னாங்களே.
இந்த சார் தேங்காய் உரிக்காத அப்பா, தண்ணி தண்ணி தேங்காய் உரிக்காது.
நாங்கள் இப்படி எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அன்றாட வேலைகளை பார்த்துக்கிட்டே உங்கள்கிட்ட மனசு விட்டு நாங்கள் பேசுகிற விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு பாருங்கள்.
கமாண்ட்ல சொல்லுங்க.
இதே மாதிரி வாரத்துக்கு ஒரு முறை கூட ஒவ்வொரு வீடியோக்கள் பண்ணுவோம் சொந்தங்களே. சொந்தங்கள்ட்ட வேற எதுவும் சொல்லலையா?
எலுக்கு உரிக்க வந்து அவ்வளவுக்கு அவங்க உடம்பு இளைக்குது சொந்தங்களே. உட்கார்ந்து பார்க்க எனக்கு தெரியுது அவ்வளவு இளைக்காது. அதான் உரிக்க மாட்டேன்னு சொல்லியிருப்பாங்களே.
உடல் போச்சுல செனி, முதல்ல இருந்த மாதிரியே இருக்கேன். உடல்நல முதல்ல இருந்த மாதிரிலாம் இருந்தேன்னா எனக்கு கையிலேயே பிடிக்க முடியாது.
சொந்தங்களே, நீங்களாம் பிள்ளைகளை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு சாப்பிட்டீங்களா? மதிய சாப்பாடு ரெடி பண்ணிட்டீங்களா? என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? கமாண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பற்றி உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படின்னு சொல்றதையும் கமாண்ட்ல சொல்லுங்க.
முதல்லாம் வந்து சொந்தங்களே, எவ்வளோ பேர வெயிட்டாக இருந்தாலும் அசால்ட்டாக தோளில் தூக்கி வச்சுட்டு போயிடுவேன்.
25 கிலோ மூடை மண்ணு மூடை எங்க இருக்கு தேரி, அங்கேருந்து அள்ளிட்டு வீட்டுக்கு கொண்டு வருவாங்க தோல்லையே வச்சு.
முன்னைய மாதிரிலாம் வந்து என்னுடைய உடல்நலம் இருந்துச்சுன்னா வந்து எதையுமே குறித்து நான் யோசிக்க மாட்டேன் சொந்தங்களே. நம்ம உடல்நலம் வந்து ரொம்ப பலவீனமாயிருச்சு. ஆரம்பத்துல எவ்வளோ பெரிய வெயிட்டாக இருந்தாலும் அசால்ட்டாக தூக்கிட்டு வருவேன். இந்த ஏரியாவுக்கு வந்த புதுசுலேயே வந்து இந்த ஏரியா வந்து தண்ணி கட்டும் அப்படின்னு சொல்கிறது நமக்கு தெரியும். முன்னாடியே அவ்வளோ மண் அடிச்சிருக்கேன். இந்த வீடு கட்டும் போதும் என்னால் முடிஞ்ச வரையும் மண்ணள்ளி கொடுத்து தான் இந்த வீடும் கட்டியிருக்கேன். 25 கிலோ பைய நம்ம அசால்ட்டாக சொல்கிறோம். அரிசியுடைய வெயிட்டு வேறு மாதிரி இருக்கும், மண்ணுடைய வெயிட்டு வேறு மாதிரி இருக்கும். மண்ணுடைய வெயிட்டு கடுமையாக இருக்கும். இங்கேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் நடந்து போகணும்,
அது தேரி சொந்தங்களே.
அங்கே போய் மண்ணள்ளிட்டு வரணும். அந்த 25 கிலோ பைய தோளில் தூக்கி வச்சுருப்பேன், ஒரு 10 கிலோ பைய தலையில் தூக்கி வச்சுருப்பேன். இந்த ஏரியாவே கேட்டுச்சு சென்னிட்டேன், ஏ மனுஷனா மிருகமாயவன் இப்படிலாம் அள்ளினானா அவன் பின்னாடி ரொம்ப சிரமப்பட போகிறான் அப்படின்னு. அவங்க சொன்ன மாதிரியே நடந்துச்சு சொந்தங்களே. சரியா இந்த வீட்டுக்கு நான் சென்ட்ரிங்கி போட்டு முடிய அப்படியே நெஞ்சுவலியில் விழுந்தவன் தான். தொழில்துறைக்கு போக முடியாமல் வாங்கின இடங்கள்ல வட்டி குட்டி போட்டு என்னை எங்கேயோ கொண்டு போயிடுச்சு. அதுக்கப்புறம் அதில் இருந்து மீண்டு வந்து அதுக்கப்புறம் ஓடி ஓடி உழைச்சி இந்த வீட்டுக்கு வாங்கின கடன், நான் ஏற்படுத்தின கடன், நிறைய விஷயங்களை அடைச்சேன். அடைச்சி அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் மன திருப்தியே வந்துச்சு. ஆரம்பத்துலாம் வந்து நான் மீன் வியாபாரம் வந்து கடலுக்கு போய்கிட்டே தான் பார்த்தேன் சொன்னாங்களே. கடலுக்கு போய்கிட்டு தான் வீடியோ பண்ணுவேன், கடலுக்கு போய்கிட்டு தான் மீன் வியாபாரம் பார்ப்பேன். ஆனால் நான் எங்கேயுமே போக வேணும்னு அவசியம் கிடையாது. எல்லாமே ஃபோன் நம்பர்லேயே சரி பண்ணுவேன். இப்போ மீன் தேவையா, எனக்குன்னு தெரிஞ்ச ஒரு மீன் வியாபாரிகளை பழகி வச்சுருப்பேன். இப்படி எல்லாத்தையுமே நான் பழகி வச்சிருக்கனால எல்லாத்தையுமே வீட்டுக்குள்ளேயே இருந்து ஒரு ஃபோன் கால் மூலமாகவே எல்லாத்தையுமே சரி பண்ணுவேன். ஆனால் என்னுடைய உடல்நலம் வந்து பொறுப்பான வேலைகள் பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலையாக அமைஞ்சிருச்சு. அதனால தான் எனக்கு தொழில்துறைக்கு வந்து அதிகமாக என்னால் போக முடியாமல், சரி நம்மளால் முடிஞ்ச வரையும் ரெகுலராக வீடியோ பண்ணுவோம். ரெகுலராக வீடியோ பண்ணும்போது கூட 2 மீன் வியாபாரங்கள் வந்துச்சுன்னா அதில் கிடைக்கும், நம்மளுக்கு என்னத்தையா கிடைக்கும் அப்படின்னு ஓட ஆரம்பித்தேன். ஆனால் மீன் வியாபாரத்துலேயும் தோல்வி அடைஞ்சேன். ஒரு 1.5 லட்ச ரூபாய்க்கு மேலே வந்து எங்களுக்கு அடியாயிருச்சு. அதில் இருந்து வந்து எங்களால் ரெகுலராக மீன் வியாபாரம் பார்க்க முடியல. ஏன்னா ரெடி பேமெண்ட் கொடுக்குறவங்களுக்கு தான் மீன் வியாபாரம் நம்ம பண்ணிக்கிட்டே இருந்தோம். அப்போ ரெடி பேமெண்ட் யார் கொடுப்பா? மீன் வியாபாரத்தை பொறுத்தவரையும் ரெடி பேமெண்ட் வந்து புதுசாக ஆரம்பிக்கிறவங்க மட்டும்தான் கொடுத்துக்கிட்டு வருவாங்க. அவங்களும் காலப்போக்கில் போக போக நம்மள்ட்ட கடன் வாங்க தான் ஆசைப்படுவாங்க. ஆனால் நம்மளோட பணம் இல்லாத ஒரு பிரச்சனையினால வந்து கடன் கொடுக்க பயப்படுறோம். ஏன்னா ஏற்கனவே 1.5 லட்ச ரூபா ஏமாந்தாச்சு, அவங்கெல்லாம் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டாங்க. அப்போ மறுபடியும் எப்படி நான் நம்பிக்கையாக மீன் போட முடியும் அவங்க தருவாங்கன்னு? மீன் வியாபாரம்னா ஆனால் இதுதான். ஆனாலும் வந்து நம்மள்ட்ட பண குறைபாடுனால எதுவுமே ஒழுங்காக ரன்னிங் ஆகாமல் போயும் போகாமல் இருக்குது. ஆனால் இப்போ ஒரு சில சொந்தங்கள் வந்து வீட்டுக்கறிக்கெல்லாம் மீன் கேட்குறாங்க. அதுக்கு ஒரு தெளிவான ஒரு பார்ட்னர்ஷிப் நம்மளுக்கு அமையணும். ஏன்னா நான் எடுத்து கொடுக்க போகலாம், நான் எடுத்து கொடுக்க போயிட்டேன்னா என்னால் வந்து வீடியோ பண்ண முடியாது.
எல்லாத்தையுமே ரன் பண்ணணும் சொந்தங்களே. ரன் பண்ணாமல் விட்டுட்டோம்னா அது விழுந்து போயிடும். இன்றைக்கி யூடியூப் சேனல் வச்சு தான் நம்மளுக்கு 4 மீன் வியாபாரம் வருதுன்னா யூடியூப் சேனல் நம்ம தெளிவான முறையில் ரன் பண்ணணும். அப்போந்தான் நம்ம வந்து இந்த வியாபாரத்தையும் மக்கள் மத்தியில் கொண்டு போக முடியும். இப்போ நம்ம அதை தெளிவாக பண்ணலைன்னா வியாபாரம் போயிடும். அதனால அதுக்கான ஒரு பார்ட்னர்ஷிப்பு நம்மளுக்கு தெளிவாக அமைஞ்சா மட்டும்தான் நம்ம அந்த வியாபாரத்தை மேலோங்கியே கொண்டு போக முடியும்.
உரிச்சிருவீங்களா மச்சான்? போட்டுருவோமா?
ஏன் முடிஞ்சவரை பார்ப்போம். பச்சை, இந்த பச்சையாக இருக்குல்லம்மா, இதுகளப்பெல்லாம் உரிச்சிடலாம், ஈஸியாக வரும்.
ஆமா, இப்படி இவ்வளோதான் உரிக்க முடியாதாக்க?
காஞ்சா தான் உரிக்க முடியாது.
அப்ப இந்தாங்க.
காஞ்சிச்சுன்னா உனக்கு அப்படியே காஞ்சு அப்படி இறுகி போய் இருக்கும். பச்சை வந்து அழகாக கிளம்பி வரும் உனக்கு.
ரொம்ப 4 காய் பேசினதுக்குள்ளே உரிச்சிட்டீங்களே.
பேசாமல் இருந்தால் கூட உரிச்சிருக்கலாம்.
நான் ஒரு தேங்காய் உரிக்க 2 மணி நேரம் ஆச்சு சொன்னாங்களே. பைய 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 மேலே உள்ள தோலை மட்டும்தான் அந்த அருவாளை வச்சு சீவி சீவி அப்படியே உயிரே போச்சு எனக்கு. நீங்கெல்லாம் தேங்காய் உரிச்சிருக்கீங்களா உரிச்சிருக்கீங்களா உரிச்சதில்லையா அப்படின்னு சொல்றதை எங்க அம்மாண்ட சொல்லுங்க.
ஒரு காய் எவ்வளவு?
ஒரு காய் நம்ம ஊர் மார்க்கெட்லேயே 50 ரூபாய்க்கு போகுது மச்சான்.
இன்னுமே தேங்காய் விலை கூடத்தான் இருக்காக்க.
40 ரூபா 50 ரூபாய்க்கு போகுது.
ம்,
இப்போ நம்ம வீட்டு காய்னாலும் பார்த்து கொடுக்கணும் சரியா? அகானா பண்ற வேலையை பாருங்க சொந்தங்களே, ரொம்ப மோசம் அகானா வர வர.
கடைகளில் கொடுக்குற மாதிரிலாம் கொடுக்காத. என்ன நம்ம மரத்தில் உள்ளது
ஆமா, ஏதோ
ஏதோ கை செலவுகளுக்கு உதவுதா அந்த அளவுக்கு கொடுத்துட்டு ஒதுங்கு.
ரெண்டு மரம் வச்சு நம்மளுக்கு ஒரு பயனா இருக்கு சொந்தங்களே. ஆனா நாங்க வச்சதுலேயே பூச்செடியில இருந்து பழ வகையில இருந்து கிழங்கு வகையில இருந்து தென்னை மரத்துல இருந்து எங்களுக்கு கை கொடுத்தது இந்த தென்னை மரம் மட்டும்தான். இந்த தண்ணியில எல்லா செடியுமே போயிட்டு நாங்க ஆசை ஆசையா அவ்வளோ ரோஸ் கண்டு வளர்த்தோம். வள்ளிக்கிழங்கு மச்சான் வேர்னா ஓடிட்டு வள்ளிக்கிழங்குலாம் அந்த செடி, எத்தனை ரோஸ் கண்டு, எத்தனை அழகு பூச்செடிகள்.
இதில் செடி கூட செடி வளர்க்க ஆசைப்பட மாட்டாங்க சொந்தங்களே.
இவங்க தான் சொந்தாங்களே செடி வளர்க்க.
வீட்டை சுற்றி செடி தான் வச்சுருப்பேன், பூந்தோட்டம் மாதிரி இருக்கும்.
பூந்தோட்டம் தான்.
எல்லாருமே ஆச்சரியப்படுவாங்க வீட்டுக்குள்ளே வந்தாங்கன்னா. அப்படி ஒரு பூந்தோட்டமாக வச்சுருந்த வீடு தான் இன்னைக்கு சுடுகாடு மாதிரி கிடக்கு பாருங்க.
செடிக்கெல்லாம் அவ்வளோ அழகா மால் போட்டு, வாழைக்கண்டுக்கு தனியாக மால் போட்டு, வாழைக்கண்டு ஒரு லைன்ல நிற்கும். நம்ம வீட்ல எல்லாம் பழம்லாம் வாழைப்பழம்லாம் பழுத்து பழுக்க வச்சு தின்றுருக்கோம்ல, எப்படிலாம் இருந்துச்சு. இதுல நம்ம வீடியோ பண்றோமே அதுக்கு கொஞ்சம் தள்ளி கொய்யா மரம் நின்றுச்சு சொன்னாங்களே.
கொய்யா மரம் பெரிய மரம், மரத்திலேயே காய் பழுத்துரும், இவ்வளோ தண்டியில் வரும்.
தண்டியா வரும் கொய்யா பழம், தண்டியா வரும். என்ன வீடு போட்டுட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு வெட்டி தானே விட்டியா?
போச்சு, வெட்டலை கஷ்டப்பட்டு பள்ளம் தோண்டி வேரோட பிடுங்கிட்டேன். பிடுங்கி போய் வீட்டுக்கு முன்னாடி வச்சேன், கருவி போயிட்டு.
கறி போயிடுச்சு.
தண்டி ஒட்டுக்கண்டு 6 மாசத்துலேயே காய்க்கிற கண்டு வாங்கி வச்சோம். நல்லா பரவாயில்லாம வந்துட்டு காய்ச்சிட்டு நல்லா இருந்துச்சு சொந்தங்களே. அதுவும் போச்சு. அதில் விட்டா இந்நேரம் எத்த தண்டியாவும் ஆயிருக்கும் மரம், நம்மளுக்கு கொடை கணக்கா இருக்கும். அதுவும் போயிட்டு இப்போ 2 தென்னை மரம் தான் நிக்கி. வைப்போம் நம்மளும் அந்த தண்ணிகளை பார்த்துக்கிட்டு சாக்கலைனாலும் செடிகள் வாங்கி வைக்கணும்னு தான் எங்களுக்கு ஆசை. பார்த்துறீங்கத்தா. அகானா நம்ம அப்பா தேங்காய் தண்ணி வாங்கலையா அப்பாட்ட? தாடி அத்தாடி
அத்து இங்க வார் உளுந்துட்டு கிடக்கிறத.
என்னத்த கல்லுல இவ்வளோ ஏற சொன்னாங்களா நமக்கு?
இங்க வாக்கு என்ன பண்ற?
காலில் விழுந்துக்காகலாம்.
சொந்தங்களே, வாரத்துக்கு ஒரு முறை நானும் ஜெனியும் இதே மாதிரி அன்றாட வேலைகளை பார்த்துக்கிட்டு உங்கள்கிட்ட எதையாட்டும் மனசு விட்டு பேசிக்கிட்டு வீடியோ பண்ண போகிறோம்னு நினைக்கிறேன், பண்ணுவோம்னு நினைக்கிறேன். அப்படி நாங்கள் எதை பேசிக்கிட்டு உங்கள்கிட்ட வீடியோ பண்ணுறது அப்படின்னு சொல்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். இந்த ஒரு வீடியோ போய் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி உங்களுடைய ஃபுல் சப்போர்ட்டை நம்ம சேனல் கொடுங்க. வேற ஒரு கடல் சார்ந்த தகவல்களாக இருந்தாலும் மீன்கள் சார்ந்த தகவல்களாக இருந்தாலும் நம்ம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு மீனவனா கடல் மேலப்பட்ட சில அனுபவங்களையும் சில மீன்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களையும் உங்களுக்கு வீடியோ மூலமாக பகிர்ந்துக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பதிவு உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்க நம்பிக்கையோட அடுத்த வீடியோ உங்களை சந்திக்கிறேன்.
Rameswaram Meenavan நன்றி. தொடர்ந்து வீடியோ பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. நம்ம சொந்தங்கள் டாடா சொல்லுமா? டாடா டாடா.
டாட்டா சொல்லுங்க அக்கு.
பிளாங்கெட்ஸ் கொடுத்துருங்க, பிளாங்கெட்ஸ் கொடுங்க.
பிளேன் கிஸ் கொடுங்க. ஆமா, சோறு தின்னுங்க. எங்களை மாதிரியே குழம்பு ஊற்றி காரம் சாரமாக சோறு சாப்பிடுங்க. தாய்ப்பாலும் குடிச்சுக்கிறங்க, கையவும் சூப்பிக்கிறங்க, பால் பூச்சியை வச்சும் பால் குடிச்சுக்கிறங்க.
கொண்டு சொல்லி
இப்படி இருந்தீங்கன்னா என்ன செய்யறது?
கொன்றேன் சொல்லி கொன்றேன் சொல்லி
இங்க பொம்பளை புள்ள கை சூப்புனீங்கன்னா பல்லு இப்படி வந்துடும்.
என்னன்னு கேளுமா.
தேங்காய் திருவி வாங்க தேவையில்லை, உன் பல்லுல தான் தேங்காய் திருவணும்.
அழகு இந்த பிள்ளை.
ஆமா.